ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை வரம் தரும் முருகன் கோயிலை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போ. முருகன் கோவிலுங்க. இந்த கோவில் chennai யை தாண்டி நூறு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கோவில். இதில் வந்து நம்ம படிக்கட்டு வழியாகவும் ஏறி போகலாம், கார்லேயும் போகிறதுக்கும் தார் வசதியும் இருக்குது. இந்த ஒரு கோவிலில் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் வேண்டுறவங்க எல்லாருக்குமே அவங்க என்ன வேண்டுறாங்களோ அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலில் திருமண தடை இருக்கிறவங்க கூட இந்த கோவிலில் வந்து இந்த முருகரை வணங்கிட்டு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க கூட இந்த முருகரை வணங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே குழந்தை பேர் கிடைக்கும் கூட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிறக்கிற முதல் குழந்தை ஆண் குழந்தையாக தான் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த முருகரே வந்து நம்மளுக்கு பிறப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து திருமணம் பண்ணிக்கிறவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையுமே ஆண் குழந்தையாக தான் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே இந்த கோவிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து வணங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தேவானையோட தாங்க இருக்காரு. இந்த கோவிலில் திருமணம் நடக்கும் ஜோடிகளுக்கு பிறக்கிற குழந்தையும் ஆண் குழந்தையாக தான் பிறக்கும்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அதிசயமான கோவில் தாங்க இது. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகரோட ஆறு படை வீடுல ஒன்றான திருத்தணிக்கு பக்கத்தில் தாங்க இந்த கோவில் இருக்குது. திருத்தணிக்கு எப்படி மக்கள் கூட்டம் அதிகமாக வருதோ அதே மாதிரி தான் இந்த நெல்லிகுன்றம் முருகன் கோவிலுக்குமே அவ்வளோ மக்கள் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருத்தணி எப்படி பிரசித்தி பெற்றதோ அதே அளவுக்கு இந்த ஊரில் இந்த கோவிலுக்கும் மக்கள் கூட்டமாக வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பள்ளிப்பட்டு அத்திமஞ்சேரி அப்படின்ற கிராமத்தில் நெல்லிக்குன்றம் அப்படின்ற ஊரில் தாங்க இருக்குது. இது ஒரு மலைக்கோவில். இந்த கோவிலுக்கு வந்து நெல்லிக்குன்றம் முருகன் கோவில் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த ஊரில் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த கோவில் அவ்வளோ விசேஷமான கோவிலுங்க. திருத்தணிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு தான் மக்கள் அதிகமாக வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை வரம் வேண்டி தான் இந்த கோவிலுக்கு நிறைய மக்கள் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஏன்னா இந்த முருகர் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி இந்த கோவிலுக்கு வரவங்களுக்கு அடுத்த மாதமே கரு உருவதாக இந்த மக்கள் நம்புகிறாங்க. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்பிக்கையோட தாங்க வராங்க. எப்பயுமே முருகரை நம்ம நம்பிக்கையோட வந்து வணங்கினோன்னா அவருக்கு எல்லா செல்வத்தையுமே நமக்கு கொடுப்பாரு. இந்த கோவிலை வந்து வேண்டி பிறக்கிற குழந்தை பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையாக தான் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா முருகரோட பேரை தான் வைக்கிறாங்க.
அதுவுமே ரொம்ப விசேஷமாக இந்த கோவில்லையே வந்து பெயர் சூட்டும் விழாவும் நடத்துகிறாங்க. இந்த கோவிலுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா திருமணம் தடை இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க மட்டும் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லாதவங்க கூட இந்த கோவிலுக்கு வந்து இந்த முருகரை வணங்குறாங்கங்க. தொழில் வளர்ச்சிக்குமே எல்லாத்துக்குமே வந்து இந்த முருகர் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கோவில்னு நான் சொன்னேன். இது வந்து ஒரு கிராமத்துக்கு நடுவில் தாங்க அழகாக இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணிக்கும், சாயங்காலத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்துருக்குங்க. முருகருக்குரிய அனைத்து சிறப்பு நாட்கள்லையுமே இந்த கோயிலில் வழிபாடு நடத்துகிறாங்க. அதுலேயுமே விசேஷமாக பார்த்தீங்கன்னா கிருத்திகை, சஷ்டி அந்த மாதிரி நாட்கள்லாம் இந்த முருகருக்கு ரொம்ப விசேஷமாக பால் குடம் எடுத்து காவடி எடுத்து கூட இந்த முருகரை எல்லாருமே வழிபடுறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன கோவில் தாங்க, ரொம்ப பெருசாலாம் இருக்காது, கொஞ்சம் சின்னதாக தான் இந்த கோவில் இருக்கும். ஆனால் வந்து பிரம்மாண்டமாக இந்த கோவிலில் இந்த முருகரை வழிபட்டு வராங்க. இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு மலைக்கோவில்னு சொன்னேன். இந்த கோவிலோட பெயர் பார்த்தீங்கன்னா நெல்லிகுன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த சின்ன குன்றுலையுமே இந்த குமரர் அழகாக இருந்து நம்மளுக்கு அருள் புரிஞ்சிட்டு இருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வள்ளி தேவசேனையோடையே இவர் அழகாவே நம்மளுக்கு காட்சி தராரு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் வந்து வேண்டிட்டு போய் பிறக்கிற குழந்தைக்கு துலாபாரம் செய்கிறாங்க. அதாவது குழந்தை எவ்வளோ எடை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து எடைக்கு எடை போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இங்கே பண்ணுறாங்க. அதுக்கு வந்து நம்மளால் என்ன முடியுமோ சர்க்கரை, வெல்லம், தேங்காய், வாழைக்காய் இது மாதிரி நம்மளால் என்ன முடியுதோ அதை வச்சு நம்ம எடைக்கு எடை போடலாம். இந்த கோவிலுக்கு குழந்தை வரம் வேண்டி போகிறவங்க கண்டிப்பாக தம்பதியாக தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம குழந்தைக்காக வேண்டும் போது தம்பதியாக வேண்டணும் அப்படின்னா அந்த காரியம் விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் நம்புகிறாங்க. இந்த கோவிலுக்கு குழந்தை பேருக்காக மட்டும்தான் போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. உங்களோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்கோ அந்த எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த முருகரை வணங்குனீங்க அப்படின்னா அவர் உடனே உங்களுக்கு நல்ல தீர்வு கொடுப்பாரு. அதே மாதிரி நம்ம என்ன வேண்டுறோமோ அதை அப்படியே நடத்தி கொடுப்பாரு இந்த சுப்பிரமணிய சுவாமி. அதுவும் நெல்லிக்குன்றம் முருகன் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஏராளமான மக்கள் தான் வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மொதல் நாள் கல்யாணம் நடந்திருக்கு. அதுக்கு பண்ண டெக்கரேஷன் தான் இது. நாங்கள் அது முடிஞ்ச மறுநாள் தான் போனோம். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேல் மட்டும்தான் வச்சு வணங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து சாமி சிலை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டியிருக்காங்க அப்படின்னு இந்த ஊரில் இருக்க ஒரு பெரியவர் நம்ம கிட்ட சொன்னார். இந்த கோவிலில் வந்து என்ன வேண்டுறாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும், நான் அனுபவத்திலேயே சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இது ரொம்ப பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சதை இந்த முருகர் நம்மளுக்கு நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு நம்பிக்கையில் தாங்க நிறைய பேர் இந்த கோவிலுக்கே வராங்க.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம திருத்தணி தாண்டியும் வரலாம். அது மட்டும் இல்லைங்க, ஆந்திரா சைட்ல இருந்துமே நம்ம இந்த கோவிலுக்கு வரலாம். ஏன்னா ரெண்டுக்கும் இடைப்பட்ட நடுவில் தான் இந்த கோவில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெலுங்கு பேசுகிறவங்களும் இருக்காங்க, தமிழ் பேசுகிறவங்களும் இந்த கோவிலில் இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் இந்த கோவிலுக்கு வாங்க. இந்த முருகர் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உடனே உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்குன்றம் அத்துமஞ்சேரி அப்படின்ற கிராமத்தில் தாங்க இருக்குது. நம்ம chennai யிலேருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதுலேயும் திருத்தணி பக்கத்தில் தாங்க இந்த கோவில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.